உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் 9ஆம் நாள் சுக்கிரவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூலை மாதம் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:56. திதி அதிகாலை 1:48 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் மாலை 5:57 வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் காலை 9:05 வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் அதிகாலை 1:48 வரை நாகவம், பின்பு பிற்பகல் 1:23 வரை கிம்ஸ்துக்கினம், பின்பு பவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். கோச்சாரம் சுக்கிரன் ரிஷபத்திலும் குரு மிதுனத்திலும், சூரியன் சந்திரன் புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:45 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.